Welcome to RSD healthy kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லாருக்கும் காமனாக நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரே பிரச்சனை பல்லியும் கரப்பாம்பூச்சி தொல்லை தாங்க இருக்கும். அது வந்து நம்ம வைக்கிற அட்டை பாக்ஸோ இல்லைன்னா வந்து மளிகை சாமான் இடத்துல நம்ம ஜிங்க்குக்கு கீழே எல்லாமே ரொம்ப நமக்கு தொந்தரவு கொடுக்கும். முக்கியமாக வந்து இந்த அடுப்புக்கு நம்ம ஏதாவது வச்சிருந்தோம்னா அதில் விழுந்துருச்சுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படி நம்ம சூப்பராக அதை துரத்தலான்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து அன்றாட நமக்கு தேவையான சூப்பரான கிச்சன் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தாங்க உங்களுக்கு புரியும். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடுங்க. நீங்கள் போகிற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதிகமாக உருளைக்கிழங்கு வாங்கிட்டோம்னா அதை ஸ்டோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து அதில் வந்து முளை விட்ட மாதிரி நமக்கு ஒரு மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வந்துருச்சுன்னா சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு கெடுதி. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி உருளைக்கிழங்கு அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, நமக்கு வீட்டில் இருக்கிற நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கிழிச்சிக்கலாம். சின்ன சின்னதாக கிழிச்சிட்டு அதை நம்ம இதில் போட்டு வச்சிடலாங்க. இது மாதிரி நம்ம போடுறதால என்ன நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பர் வந்து நமக்கு அந்த உருளைக்கிழங்கு இருந்து வர அந்த தண்ணி நமக்கு கெட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி மாதிரி நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா உருளைக்கிழங்கு, அதெல்லாம் நமக்கு இந்த பேப்பர் வந்து இழுத்துக்கோங்க. இழுத்துக்குச்சுன்னா நமக்கு ட்ரையாக இருக்கிறதுனால நமக்கு உருளைக்கிழங்கு சீக்கிரமாக கெட்டு போகாமல் நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம சில டைம் புளியை வந்து ஊற வைக்க மறந்துடுவோம். மறந்துட்டோம்னா நமக்கு டக்குன்னு அது ஊறாது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன ஜாராக எடுத்து நமக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி சேர்க்குறேங்க. இதை சேர்த்துட்டு மிக்சியை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அதை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு நமக்கு இது மாதிரி கரைஞ்சி வந்துடும். டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணலாம். இது என்னைக்காவது நம்ம மறந்துட்டோம், என்னைக்காவது அவசரமாக நம்ம செய்கிறோன்னும் போது இது மாதிரி யூஸ் பண்ணலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சில நேரத்தில் வந்து முந்திரி நம்ம பாதாம்லாம் வாங்கும் போது ஸ்டோர் பண்ணலைன்னா அது வந்து ஒரு மாதிரி நமக்கு நமுத்து போய் ஒரு மாதிரி வண்டு வந்துடும். அதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அதை வந்து ஜலிச்சுக்கலாம். ஜலிக்கிறது எதுக்குன்னா நமக்கு அதாவது அதில் ஏதாவது புழுவோ இல்லை ஏதாவது தூசியோ ஏதாவது இருக்கும், அதெல்லாம் அது வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதில் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா, ஒரு ஏர் டைட்டான நல்ல ஒரு பாட்டில் இருந்தாலும் ஓகேங்க. நான் வந்து பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா டைட்டான ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிடலாம். வந்து முந்திரி ஒன்று இல்லைங்க, நீங்கள் பாதாம் கூட இது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்ததும் இது மாதிரி போட்டு வச்சிருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லையுமே காமனாக இருக்கிறது இந்த கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை தாங்க அதிகமாக இருக்கும். சில டைம் இந்த எலி தொல்லையும் இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணலாம். கடையில் வந்து நிறைய நமக்கு கிடைக்குதுங்க, ஸ்ப்ரே கிடைக்குது கரப்பாம்பூச்சிக்கு பல்லிக்கெல்லாம். ஆனால் நம்ம அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும், நமக்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்க. இப்போவாது நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு மிக்சிலையோ கிரைண்டர்லேயோ இல்லை சாப்பாட்லேயோ பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாயிடும். அதெல்லாம் நம்ம வந்து அந்த வாசனையும் நமக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, வீசிங் ப்ராப்ளம் வரும். அதுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக நம்ம செய்யலாங்க. அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சுகர் எடுத்துக்கோங்க.
ரெண்டுமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு நான் கொஞ்சமாக சினமன் பவுடரும் போட்டுக்கிறேன், அதாவது பட்டைத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எப்படி அதை ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வருது பாருங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் வந்து ஒரு அரை டம்ளர் தாங்க சேர்க்குறேன். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இதோட பவர் போயிடும். அதனால ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்மக்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துக்கணும். நம்ம வடியெல்லாம் எதுவும் கட்ட வேண்டாங்க, வடிகட்டாமலே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது எல்லாம் நமக்கு கலந்து வரட்டும். ஏன்னா சுகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா இதெல்லாம் உருகி கலந்து வரட்டுங்க. இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி வரும்னு உங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது அடுப்பு பக்கத்தில், அடுப்பு இடுக்கில் இருக்கிறது, அப்புறம் வந்து ஜிங்க்கு கீழே எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இந்த பிரிஞ்சி இலை தாங்க. இந்த பிரிஞ்சி இலையில நமக்கு எவ்வளோ நமக்கு யூசஸ் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேங்கிறத சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம பிரியாணி ரைஸ் எடுத்துப்போம் இல்லையா. பிரியாணி ரைஸ் வந்து இது மாதிரி நம்ம கொட்டி வைக்கும் போது நம்ம திறந்து திறந்து நம்ம எடுக்கும் போது அதில் இருக்க வாசனை நமக்கு போயிடுங்க. இது வாசனை தான் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். பிரியாணி செய்யும் போதோ இல்லை பிரிஞ்சி சாதம் எதுவும் நமக்கு ஃப்ரைட் ரைஸ் எது செஞ்சாலுமே அந்த வாசனை தாங்க நமக்கு ரொம்ப தூக்கி கொடுக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி பிரிஞ்சி இலையை வந்து ஒரு 4-5 இலையை போட்டுக்கோங்க. கூடயே ஒரு பட்டை துண்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்படி நம்ம சேர்த்து வச்சு மூடி வைக்கும் போது அந்த வாசனை வந்து நமக்கு அதுலேருந்து போகாதுங்க. அந்த வாசனை நல்லாயிருக்கும். செய்யும் போது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை சாமான் வச்சுருக்கோம். நான் வந்து பழைய ஃப்ரிட்ஜில் தாங்க இந்த மளிகை சாமான்லாம் நான் வச்சுருக்கேன். இது வந்து ரீயூஸ், அதாவது பழைய ஃப்ரிட்ஜை ரீயூஸ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணலான்றது நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே வந்து கார்டில் நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இதில் நம்ம மளிகை சாமான் வைக்கும் போது இங்கே எடுக்கலைன்னா நமக்கு கரப்பாம்பூச்சி வரும், இல்லை பல்லி எதுனாலும் வருங்க. இது மாதிரி நம்ம இந்த பிரிஞ்சி இலையை ஒவ்வொரு இடத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னும் போது நமக்கு அந்த வாசனைக்கு அந்த கரப்பாம்பூச்சியோ எறும்போ இல்லைன்னா வந்து பல்லி எதுவுமே உள்ளே வராதுங்க.
இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இது மாதிரி பழைய ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் தூக்கி போடாதீங்க. தூக்கி போடாமல் இது மாதிரி நம்ம என்ன வேணால் ஆர்கனைஸ் பண்ணலாங்க. இதில் வந்து மளிகை சாமான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துணி கூட நம்ம மடித்து வைக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோம். நம்ம அதிகமாக அரைச்சிட்டோம் அப்படின்னும் போது கொஞ்சமாக எடுத்து தாங்க யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் இந்த இலையை போட்டு வைக்கலாம். நீங்கள் இதை வந்து தனித்தனியாக கூட பிரித்து வச்சுக்கலாம். ஒன்று வந்து சாம்பாருக்கு, ஒன்று வந்து நம்ம வந்து நான்வெஜ் செய்யும் போது இந்த இலை போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கடிகாரத்துக்கு பின்னாடி தாங்க நிறைய வந்து நமக்கு பல்லி இருக்கும். நம்ம வந்து செல் மாற்றும் போதோ ஏதாவது இது பண்ணும்போது அது உள்ளேருந்து நமக்கு ஓடி வரும், டக்குன்னு நமக்கு பயமாயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம், இது மாதிரி வந்து டபுள் டேப் இருக்கு இல்லையா, அது சின்னதாக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நான் இதில் வந்து அந்த இலையை நான் ஒட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இந்த வாசனைக்கு இங்கே நமக்கு வந்து பல்லிலாம் எதுவும் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட சேனலில் நிறைய வந்து இந்த மாதிரி டிப்ஸ் நான் போட்டிருக்கேங்க. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் உங்களோட ஃபீட்பேக்கையும் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.